Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்துங்க உயில் Document எழுதுறதை பற்றி பார்க்கலாங்க. பல பேருக்கு வந்து டவுட் இருக்குங்க. நம்மளோட காலத்துக்கு பிறகு நம்மளோட சொத்து என்ன ஆகுமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்க வந்துங்க தன்னுடைய சொத்துக்களை உயில் டாக்குமெண்ட்டாக எழுதி வைப்பாங்க. ஒரு உயில் Document எப்படி எழுதணும் அப்படிங்கிறத இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஒரு உயில் Document அப்படிங்கிறதுங்க ஒரு நபர் தன்னுடைய இறப்புக்கு பிறகு அவருடைய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு போகணும் அப்படிங்கிறத பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு ஆவணம் தான் வந்து உயில் Document. உயில் Document எழுதி வைத்த நபர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அந்த உயில் டாக்குமெண்ட்டுக்கு பவர் கிடையாதுங்க. ஒரு நபருடைய இறப்புக்கு பிறகு தான் அந்த உயில் டாக்குமெண்ட்டுக்கு வந்து பவர் உண்டுங்க. யார் வந்து உயில் எழுதி வைக்கலாம், யாருக்கு வந்து அதிகாரம் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயில் எழுதி வைக்கக்கூடிய நபர் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அவர் நல்ல மனநிலையில் இருக்க வேண்டும். மனக்குழப்பம் இல்லாமல் இருக்க வேண்டும். யாருடைய தூண்டுதலும் இன்றி அவருடைய சொந்த சுய விருப்பத்தின் பேரில் எழுதப்பட்ட ஆவணமாக இருக்க வேண்டும். அவர் வந்து மனக்குழப்பத்தில் உள்ள போதோ மது போதையில் உள்ள போதோ எழுதப்பட்ட உயில் கண்டிப்பாக செல்லாது. ஒருவர் உயில் Document எழுதும் போதுங்க அவருடைய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் இரண்டையுமே அவர் அவருடைய காலத்துக்கு பிறகு யாருக்கு அப்படிங்கிறத எழுதலாம். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கும்போது யார் யாருக்கு எவ்வளவு சதவீத பங்குகள் உண்டு அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு அதில் எழுதலாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி அவருடைய காலத்திற்கு பிறகு உயிலில் குறிப்பிட்டுள்ள நபர்கள் அதை பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு தனி நபருடைய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே வந்துருங்க, ஏ டு ஜெட்டு. அவருடைய பணம், நகை, அவர் வச்சிருக்கிற நிலம், தோட்டம், வண்டி, வாகனம் எதுவாக இருந்தாலும் வந்து அவர் விருப்பப்பட்ட நபர்களுக்கு அவர் வந்து உயிலை எழுதி வைக்கலாங்க. ஒரு தாய் தந்தைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாரிசுகள் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வாரிசுதாரர் மட்டும் அண்ணனோ தம்பியோ அக்காவோ வந்து அப்பாவுக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ நீங்கள் வந்து ஒரு நல்ல முறையில் பேசி அவரை வந்து மயக்கி அவருடைய விருப்பம் இல்லாமல் நீங்கள் அதை எழுதி உயிலை வாங்கிட்டீங்க அப்படின்னாலோ மற்ற வாரிசுகள் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போய் சிவில் சூட் போடுறதுக்கு உரிமை இருக்குதுங்க. அதனால் வந்துங்க உயில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே உயிர் இருக்குதுங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் மிக பவர்ஃபுல்லான விஷயங்க. அதில் ஒரு சின்ன லூப் ஹோல் இருந்தால் கூட கண்டிப்பாக எதிர்மனுதாரர்கள் வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆசை வார்த்தைகள் கூறி எழுதப்பட்ட உயில் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் செல்லுபடியாகாமல் போயிருங்க. ஸோ அதனால் ஒரு உயில் அப்படிங்கிறது உண்மையிலேயே மனப்பூர்வமாக எழுதப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கணுங்க. ஒரு உயில் எழுதின நபர் எப்போ விரும்பினாலும் அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த உயிலை ரத்து பண்ணுறதுக்கு அவருக்கு முழு அதிகாரம் இருக்குதுங்க. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிலம், தோட்டம் வாங்கணும் விற்கணும்னா நீங்கள் தாராளமாக நம்ம yellowcityproperties and Developments நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாங்க. நன்றிங்க.